Peacemakers of Christo.
உன் பொறுப்புகளையும் கடமைகளையும் உன்னால் செய்ய முடிகிறதா? பல தடங்கல்களை சந்திக்கிறாயா? யோவான் சுவிசேஷம் 17வது அதிகாரம் 4வது வசனத்துல, நான் செய்யுமாறு நீர் என்னிடம் ஒப்படைத்திருந்த வேலையை செய்து முடித்து நான் உம்மை உலகில் மாட்சிப்படுத்தினேன். ஜெபிப்போம். என் நேச பிதாவே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா, போற்றுகிறோம் சுவாமி. அப்பா, இந்த பயங்கரமான வெயிலிலே நீர் காய உடம்புகளோடு ரத்தம் சிந்தி சாட்டை அடிகளோடு வலிகளோடு ஆண்டவரே அந்த சிலுவையில தொங்கிக் கொண்டிருந்திரே ஆண்டவரே. ஏசப்பா, என்னை ஏன் இவ்வளவு அன்பு செய்தீர் சுவாமி? இந்த பாவியை ஏன் ஆண்டவரே இவ்வளவு அன்பு செய்தீர் ஆண்டவரே? அப்பா, ஒருவன் தன் உலகையெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆத்துமாவை இழந்தால் என்ன பிரயோஜனம் என்று சொன்னீரே ஆண்டவரே. உலகையெல்லாம் வெறுத்து விட்டு ஆண்டவரே உள்ளத்தை எல்லாம் அறிந்து கொண்டு ஆத்துமாக்களை ரட்சிக்க நீர் பாடுபட்டு மரணம் அடைந்தீரே ஆண்டவரே. உம் அன்புக்கு என் வாழ்க்கை ஈடாகாது சுவாமி. ஏசப்பா, என் வாழ்க்கையிலே நான் நன்னவனாக இருந்தேன் ஆண்டவரே, உன்னதனாக இருந்தேன் ஆண்டவரே, பரிசுத்தனாக இருந்தேன் ஆண்டவரே, ஜெப வாழ்க்கையில் இருந்தேன் ஆண்டவரே. ஆண்டவரே, நீதியை நான் பின்பற்றினேன் சுவாமி. ஆனால் காலப்போக்கிலே இந்த உலகத்தின் நிமித்தம் நான் மாறி போனேன் ஆண்டவரே. சூழ்ச்சியை கற்றுக்கொண்டேன், பொறாமையை கற்றுக்கொண்டேன், பொய்யை கற்றுக்கொண்டேன், காமத்தை கற்றுக்கொண்டேன், மதுவை கற்றுக்கொண்டேன், ஏமாற்றுதலை கற்றுக்கொண்டேன் ஆண்டவரே. ஏசப்பா, இன்று நான் அசுத்தனாக வாழ்கிறேன் ஆண்டவரே, பண ஆசை பிடித்தவனாக வாழ்கிறேன் ஐயா. சொத்து மேல என் ஆசைகள் இருந்து கொண்டு இருக்கிறது ஆண்டவரே. ஏசப்பா, இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் என்று நான் உணராமல் இருக்கிறேன் சுவாமி. ஏசப்பா, என்னுடைய உடல் பலகீனம் ஆகும் பொழுது, என்னுடைய உடல் வயதாகி கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவரே, என்னால நடக்க முடியாது, சாப்பிட முடியாது, சிரிக்க முடியாது, விளையாட முடியாது ஆண்டவரே, எங்கேயும் செல்ல முடியாது, எந்த ஃபங்க்ஷன்லையும் பிரியாணி சாப்பிட முடியாது என்பதை நான் உணராதவனாக இருக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வ கர்த்தாவே, எல்லாத்துக்கும் ஒரு முடிவு உண்டு. என் பாவத்திற்கும் ஒரு முடிவு உண்டு, என்னுடைய ஆசைகளுக்கும் ஒரு முடிவு உண்டு, என்னுடைய வயதுக்கும் ஒரு முடிவு உண்டு என்பதை நான் உணராதவனாக இருக்கிறேனே சுவாமி. ஏசப்பா, அந்த ஞானத்தை இவ்வேளையில எனக்கு கொடுப்பதற்காக நன்றி ஆண்டவரே.
என்னோடு பேசுவதற்காக நன்றி சுவாமி. ஆண்டவரே, ஆனந்தம், மகா ஆனந்தம் உம்மில் மட்டுமே இருப்பதை என்பதை எனக்கு கற்றுக் கொடுப்பதற்காக நன்றி சுவாமி. இதெல்லாம் கடந்து போகும். என் துக்கம் கடந்து போகும், என் வேதனை கடந்து போகும், என் மகிழ்ச்சி கடந்து போகும், என்னுடைய திட்டங்கள் கடந்து போகும், என்னுடைய வாழ்க்கை கடந்து போகும், என்னுடைய ஆசைகள் கடந்து போகும் என்பதை நீர் இந்த வேளையிலே கற்றுக் கொடுப்பதற்காக நன்றி சுவாமி, நன்றி ஆண்டவரே. இயேசு ராஜாவே, இயேசுவே, என் மனதிலே அவ்வப்பொழுது ஆதங்கம் சுவாமி, என் மனதிலே போராட்டம் ஆண்டவரே, என் மனதிலே துக்கம் ஆண்டவரே, என் மனதிலே படபடப்பு சுவாமி. அப்பா, நான் நினைத்த காரியங்கள் அவ்வப்பொழுது நிறைவேறாமல் போகிறது ஆண்டவரே. ஆமப்பா ஆண்டவரே, என்னுடைய கடமைகளை நான் செய்ய முடியாமல் தவிக்கிறேன் ஆண்டவரே. நான் நல்ல தகப்பனாக வாழ முடியல சுவாமி. அப்பா, நான் நல்ல ஒரு தாயாக வாழ முடியல ஆண்டவரே. ஏதோ பலகீனம் என்னை தாக்குகிறது சுவாமி. என் வாழ்க்கையை நான் அவ்வப்பொழுது வெறுத்து போறேன் ஆண்டவரே. அவ்வப்பொழுது செத்து போலாமான்னு என்ற கெட்ட எண்ணங்கள், ஓடி போகலாமா என்ற கெட்ட எண்ணங்கள், நான் எதுக்கு செய்யணும், நான் எதுக்கு சம்பாதிச்சு குடும்பத்துக்கு போடணும் என்ற எண்ணங்கள், எனக்கு வாழ்க்கை இல்லையா, எனக்கு சந்தோஷம் இல்லையா, நான் இந்த குடும்பத்தை விட்டுட்டு தகாத உறவு வச்சுக்கலாம் என்ற எண்ணங்கள், குடிக்கிறதுக்கு ஆளாகலாம் என்ற எண்ணங்கள் சுவாமி, லவ் பண்ணலாம் என்ற எண்ணங்கள் ஆண்டவரே, படிக்காமல் இருக்கலாம் என்ற எண்ணங்கள் ஐயா, அம்மா அப்பாவை ஏமாத்திட்டு சினிமாவுக்கு போகலாம், பைக் ரைடு போகலாம், சாட் பண்ணலாம் என்ற எண்ணங்கள் சுவாமி. ஆண்டவரே, இந்த உலகம் ஆண்டவரே வழி தவறி போய் கொண்டிருக்கிறது சுவாமி. ஏசப்பா, இந்த உலக பிள்ளைகளை காப்பாத்த வாங்க ஆண்டவரே, நீர் வர வேண்டும் ஐயா. இந்த உலகம் அழிந்து கொண்டு இருக்கிறது சுவாமி. எல்லா பிள்ளைகளுக்கும் பக்தி குறைந்து கொண்டு இருக்கிறது ஆண்டவரே. வயதானவர்கள் மட்டும்தான் ஜெபிக்கிறார்கள் ஐயா, பெற்றோர்கள் மட்டும்தான் ஜெபிக்கிறார்கள் ஆண்டவரே. பிள்ளைகளுக்குள்ளாய் விசுவாசம் இல்ல, அந்த விசுவாசத்தை கற்றுக் கொடுக்க குருக்கள் இல்ல ஆண்டவரே, ஜெபிக்க குருக்கள் இல்லை ஆண்டவரே. நீர் எழும்பி வாருங்க சுவாமி. உன் பிள்ளைகளை நீர் கண்ணோக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. உன் திருச்சபையை நீர் கட்டும்படியா ஜெபிக்கிறோம். குடும்ப வாழ்க்கையும் உடைஞ்சு போகுது, திருச்சபையும் உடைஞ்சு போகுது ஆண்டவரே. ஏசப்பா, உன் பிள்ளைகளை காப்பாற்ற வாங்க என்று உம்மிடம் மடிபிச்சை கேட்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு பிள்ளைகளும் தன்னுடைய கடமைகளை செய்யணும். ஆசிரியர்கள் செய்யணும், போலீஸ் செய்யணும், நீதிபதி செய்யணும், டாக்டர்ஸ் செய்யணும் ஆண்டவரே, கவர்மெண்ட் ஊழியர்கள் செய்யணும் ஆண்டவரே. இந்த உலகத்துல யாருமே யாரையும் ஏமாத்த கூடாது சுவாமி. நீர் வந்து உன் பிள்ளைகளை ரட்சித்து அவர்களை நீதியுள்ள பிள்ளைகளாக, பரிசுத்தமுள்ள பிள்ளைகளாக, பாசமுள்ள பிள்ளைகளாக நீர் மாற்றி வழி நடத்துவீர் என்று முழுவதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். திருசிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம்.
தந்தை ஆசிர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை இப்பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய முதன்மையாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய சபைக்கு உங்களால் முடிந்த உதவிகளை அன்றாட நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக எங்களுடைய ஆயர் மோஸ்ட் ரெவரண்ட் ஹிபோரா குசாலா சார்பாகவும் எங்களுடைய சபை தலைவர் ஃபாதர் கிஷோர் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் அனுப்புகின்ற ஒவ்வொரு பழைய துணி, பத்தாத துணி, புது துணிகள் அனைத்தையும் மற்றும் நோட்டு பேனா, புஸ்தகங்கள் மற்றும் சோலார் லைட் அனைத்தையும் நாங்கள் பகிர்ந்து கொண்டிருப்பதை இதோ இந்த போட்டோல உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம். ரொம்ப நன்றி. கடவுள் நிறைவாக உங்களுடைய நல்ல உள்ளங்களையும் இல்லங்களையும் ஆசிர்வதிக்க நாங்கள் அன்றாட ஜெபித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய உற்றார் உறவினரிடம் சொல்லி கூட இந்த பழைய துணி, பத்தாத துணி, பயன்படுத்தாத துணிகளையும் மற்றுமாக ஏதாவது நோட்டு பேனா புஸ்தகங்களை கூட நீங்கள் தொடர்ந்து அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் உங்களுடைய கருத்துக்களுக்காக கடவுள் முன்னிலையில அமர்ந்து கொண்டு 2 மணி நேரம் எல்லா ஜெபங்களையும் சொல்லிக்கொண்டு ஆண்டவரோடு பேசிக்கொண்டு உங்களுக்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறேன். உங்களுடைய விண்ணப்பங்கள் நிறைவேறாமல் இருந்தால் நேர்த்தி திருப்பலி அர்ப்பணிங்கள். 3 திருப்பலி, 5 திருப்பலி, 7 திருப்பலி, 9 திருப்பலி, 12 திருப்பலி, 21 திருப்பலி, 30 திருப்பலி, 33 திருப்பலி என்று நீங்கள் அர்ப்பணிக்கலாம். நான் உங்களுக்காக இறை இரக்கத்தின் ஜெபமாலையிலும் நற்கருணை ஆராதனையிலும் உன்னத திருப்பலியிலும் அனுதினமும் உங்களுக்காக ஜெபித்துக் கொள்வோம். மற்றுமாக உங்களுடைய குடும்பத்தில் யாராவது மரித்திருந்தால் அவர்களுக்காக கிரகோரியன் மாசை நீங்கள் அர்ப்பணிக்கலாம். 30 திருப்பலி, ஒவ்வொரு திருப்பலிக்கும் ரூபாய் 100 உங்கள் அன்பு காணிக்கை அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக மிரக்கல் ஆயில், அதிசய எண்ணெய், இது எல்லா நோய்களுக்கும், ஆஸ்மா நோய்க்கும், நெஞ்சு வலிக்கும், வயிற்று வலிக்கும், முழங்கால் வலிக்கும், தலை வலிக்கும், நரம்பு வலிக்கும் இதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். எல்லா நோய்களுக்கும் அற்புதங்களை செய்யக்கூடிய வல்லமையுள்ள எண்ணெய் இதை வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். இரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம். அந்த காலத்துல நம்முடைய மூதாதையர்கள் அந்தோனியார் தகடு, செபஸ்தியார் தகடு செய்வதற்காக கட்டு ஜபங்களை வைத்து எழுதி கொடுத்தார்கள். அந்த ரகசிய கட்டு ஜபங்களுடையவை இந்த புத்தகம். இதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்கள். செய்வினைகளை அகற்றுவதற்கு, குடும்பம் வளர்வதற்கு, குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடப்பதற்கு இது மிகவும் உதவும். இதை வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். தெய்வ பிள்ளைகளை, இந்த சேனலை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல மற்றுமாக ஃபேஸ்புக்கில் இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இந்த ஊழியத்தை உங்க கையில் ஆண்டவர் ஒப்படைத்திருக்கிறார். நீங்கள் பிடித்திருந்தால் இதை நீங்கள் மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்தும்படியாக, அவங்க விண்ணப்பங்களையும் அனுப்பும்படியாக கேட்டுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் நிறைவாக உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you all.